இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பொண்ணு ரோட்ல நின்னு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காள். அப்ப துப்பட்டாவை பறக்க விட்டுட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா பைக்ல வந்த ஒரு பையன் மேல அந்த துப்பட்டா போய் விழுகிறது. ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணு அந்த பைக் ஒட்டிக்கிட்டு வந்த பையன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாள். உடனே பைக் பின்னாடி உட்கார்ந்திருந்த இந்த பையனோட காதலி அந்த பொண்ணு கிட்ட, ரோட்ல பைக் வருது, உனக்கு கண்ணுக்கு தெரியலையா, ரீல்ஸ் பண்றதுக்கு உனக்கு வேற இடமே கிடைக்கலையான்னு சொல்லி ரொம்பவே கேவலமா திட்டுகிறாள். உடனே அந்த பாய் ஃப்ரெண்டும் தன்னோட காதலியை சமாதானப்படுத்தி அங்க இருந்து அழைச்சிட்டு போயிட்டான். அடுத்த நாள் இந்த பொண்ணு ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கிற யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு விதவிதமா ரீலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காள். அப்போ நேத்து வந்த அதே பையனும் அவனோட காதலியோட நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்போ இந்த பொண்ணோட கையில இருந்த காபி கப் அந்த பையனோட கண்ணுல பட்டுருது. உடனே இந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட சாரி கேட்டுட்டு அவனோட கண்ணை ஊதி விடுகிறாள். இத பார்த்த இந்த பையனோட காதலி ரொம்பவே கோபமாகி அங்க இருந்து கிளம்பி போயிரா. இங்க இந்த பையனுக்கும் அந்த பொண்ணு ரொம்பவே புடிச்சு போயிருது. அடுத்த நாள் இந்த பையன் தன்னோட காதலிய விட்டுட்டு இந்த ரியல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணோட பழக ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்னு ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பூக்குடைய தூக்கிட்டு வந்த பையன் கால் தடுக்கி விட்டு அந்த பூக்குடையில இருந்து பூ எல்லாத்தையும் அவங்க மேல கொட்டிடுறான். அந்த பூ அவங்க மேல மலை மாதிரி கொட்டுது. அவங்க ரெண்டு பேரும் இன்னமும் க்ளோஸ் ஆகுறாங்க. அடுத்த நாள் அந்த பையன் தன்னோட காதலி கிட்ட வந்து, இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எனக்கு அந்த ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றான். உடனே இந்த பொண்ணும் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம, சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம், நீ அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நான் சொல்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, நான் உங்களுக்கு பார்ட்டி கொடுக்கறேன்னு சொல்கிறாள். இந்த பையனும் சரின்னு சொல்றான். நைட்டு இந்த பொண்ணு பார்ட்டிக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்காக இருக்க கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலக்குறான். உடனே அந்த பையனும் வந்து எல்லாமே ரெடி ஆகிருச்சான்னு கேட்கிறான். அதுக்கு இந்த பொண்ணு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நீங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போய் ஒரு இடத்துல மறைஞ்சுகிட்டு இங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கிறா. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இந்த பையனோட புது காதலி பார்ட்டிக்கு வந்துடுறா. உடனே அந்த பையன் இந்த பொண்ணோட கையில மோதிரத்தை போட்டு தன்னோட காதலை வெளிப்படுத்துறான். இப்ப ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அந்த இடத்துல மறைஞ்சு இருக்க இந்த பொண்ணு விஷம் வச்சது அந்த ரிலீஸ் பண்ண பொண்ணுக்காக. இவங்க ரெண்டு பேரும் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க போகும்போது இந்த பையனோட புது காதலி ரெண்டு ஸ்ட்ராவையும் எடுத்து ஒரே கூல் ட்ரிங்க்ஸ்ல போட்டு அந்த கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மறைந்திருந்த இந்த பொண்ணு ரெண்டு பேருமே சாக போறாங்கன்னு ரொம்பவே பதறி போகிறார். ரெண்டு பேரும் கூல் ட்ரிங்க்ஸ குடிச்சு முடிச்சதும் அந்த பொண்ணு ரத்த ரத்தமாக வாந்தி எடுக்கிறா. இந்த பையனும் என்ன ஆச்சுன்னு பாக்கும்போது இந்த பையனும் ரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்துட்டான். உடனே அந்த மறைஞ்சிருந்த பொண்ணு இந்த பையன் கிட்ட வந்து, என்னோட லைஃப்ல குறுக்க வந்ததுனாலதான் அவளுக்கு நான் கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை வச்சேன், ஆனா நீயும் அந்த கூல் ட்ரிங்க்ஸ குடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அழுகிறாள். உன்னோட சுயநலத்துக்காக எங்களை கொன்னுட்டியேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்திலேயே இறந்து போயிட்டாங்க. இந்த கதையில யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.